தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியை தமிழ்நாட்டு அதிகாரிகள்தான் மேற்கொள்ள இருப்பதால் அதனை நேர்மறையாக பார்க்கலாம் என்று அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அரசு சார்பில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தால் கலந்து கொண்டிருப்போம், ஆனால் திமுக நடத்தியதால் தான் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிவித்தார்.
இப்ப பீகார்ல நடந்ததுல தான் நிறைய குளறுபடிகள், குற்றச்சாட்டுகள், 65 லட்சம் பேருக்கு உரிமையே, வாக்கு உரிமையே இல்லாமல் போய்விட்டது. இப்ப தமிழ்ல அங்க நடப்பது பாஜக கூட்டணி அரசாங்கம், பட் இங்க நடக்கிறது திமுக அரசாங்கம். அதை பூத்து பூத்தா போய் செக் பண்ண போறது தமிழ்நாட்டில் உள்ள அரசு துறை அலுவலர்கள் தான். இத வேணா கால அவகாசம் ஒரு மாதம்ங்கிறத ஒரு மாதம் தானே கொடுத்திருக்காங்க, அதை விட நீட்டிச்சு கேட்கலாம். இது அரசாங்கம் முறையாக செய்யலாமே. எத்தனை பேர் இறந்து போனவர்கள் வாக்காளர்களை நிறுத்தலாம். ஏன் பாசிட்டிவா பார்க்கலாமே, அதை நம்ம ஏன் பயத்துல பார்க்கணும்? அரசாங்கமே திமுக கையில தானே இருக்கு, உங்களை மீறி என்ன நடந்துட முடியும்?